adheenam இப்படி பேசியதனுடைய பின்னணி என்ன?
இதில் பின்னணியும் கிடையாது, முன்னணியும் கிடையாது. அவருக்கு மோடியினுடைய அருளும் ஆசையும் வேணும்.
சிவனின் அருளாசி வேண்டி இருப்பவங்க தானே adheenam.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எந்த ஆதீனமும் சிவனுடைய அருளாசியோ தமிழினுடைய அருளாசியோ வேண்டுவது கிடையாது. இப்போ உள்ள ஆதீனங்கள் அனைத்துமே மோடியினுடைய அருளாசி, அமித்ஷாவினுடைய அருளாசி, பணம் இது இருந்தால் போதும். இதற்குரிய ஏற்பாடுகளை paarivendhar போன்ற ஆட்கள் செய்கிறாங்க. இப்போ இவர் வந்து இவரை பற்றின பேச்செல்லாம் ஒன்றும் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மதுரை ஆதீனத்தை பற்றி மதுரை ஆதீனங்கிறவர் வந்து ஒரு பெரிய அறிஞரோ, பெரிய ஞானியோ, பெரிய புரட்சியாளரோ அல்லது உலகத்தின் கவனத்தை கவரக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதரோ கிடையாது அவர்.
இல்ல, சைவத்தை முற்றும் அறிந்தவர்கள் தானே அவங்க.
சைவத்தை முற்றும் இல்லை, சைவத்தை மட்டும் கூட அறிந்தவர்கள் அல்ல அவர்கள். ஏதோ குருவி தலையில் பணங்காய வச்ச போல இல்லாத நேரத்துக்கு அவர் ஒரு ஆதீனமாக ஆயிட்டார். அவருக்கு ஆழ்ந்த கல்வி அறிவோ ஆராய்ச்சியோ கிடையாது. அதெல்லாம் இருந்ததுன்னா அவருடைய பேச்சே வேறையாக இருக்கும். அவருடைய பேச்சுகளெல்லாம் பாருங்கள், இன்றைக்கி ஒன்று பேசுகிறாரு, நாளைக்கு ஒன்று பேசுகிறாரு. ஏதாவது ஒரு ஞான விளக்கம் எங்கேயாவது கொடுத்துருக்காரா கேளுங்க.